சஹாபாக்கள் பெருமானாருடைய புகழ இந்த உலகத்துல எடுத்து சொன்னாங்களா? அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உலகத்துக்கு அனுப்பினான ரஹ்மத்தாக, அந்த ரஹ்மத்துக்கு நன்றி செலுத்தினாங்களான்னு கேட்டா சத்தியமா நன்றி செலுத்துறாங்க. சஹாபாக்கள் இப்ப காலத்துல இருக்கிற நன்றி கெட்டவர்களை போல நன்றி கெட்டவங்க இல்லைன்றதுனால இந்த ஹதீஸை தெளிவுபடுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படின்னு சொன்னா, பள்ளியில இருந்து அப்படியே வெளியே வர்றாங்க. ஒரு சஹாபாக்கள் கூட்டம் என்ன செய்யறாங்க, பள்ளியில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. பெருமானார் கேக்குறாங்க, மா அஜ்லசக்கும், இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களே, ஏன் உட்கார்றீங்கன்னு கேட்டாங்க. இந்த இடத்துல உட்கார்றதுக்கான காரணம் என்ன? ஹல்கா வடிவுல, ரவுண்ட் வட்ட வடிவுல உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க, ஏன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்கன்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கேள்வி. என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? ஜலஸ்னா நதுல்லா, அல்லாஹ்வை புகழ்றதுக்காக வேண்டி, அல்லாஹ்வை துஆ கேட்கறதுக்காக வேண்டி, அவனிடத்துல எங்கட தேவையையும் கேட்கறதுக்காக வேண்டின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததா சொல்றாங்க, வனஹ்மதுஹு அலாமா ஹதானா லில் இஸ்லாம் அலாமா ஹதானா லிதீனி. இந்த மார்க்கத்தை எங்களுக்கு தந்து அல்லாஹ் நேர்வழிப்படுத்தினானே, அந்த நேர்வழிப்படுத்தினதின் காரணமாக அல்லாஹ்வை புகழ்றதுக்கு, நேர்வழிப்படுத்துறதுக்காக வேண்டி அனுப்பப்பட்ட மார்க்கத்துக்கு நன்றி செலுத்துறது கூடும். அத நெறிப்படுத்துறதுக்கு அனுப்பின பெருமானார நன்றி செலுத்த கூடாதா? கண்ணியமானவர்களே, சிந்திக்கணும், சிந்திக்கணும். அதுக்கு அடுத்ததா சொல்றாங்க, சஹாபாக்கள் சொன்ன விஷயம் இது. நானும் நீங்களும் இன்றைக்கு சஹாபாக்களை போல இல்ல. ஆனா என்ன செய்யணும்டா, நன்றி கெட்டவர்களாக உலகத்துல வாழ்ந்துடக்கூடாது. அடுத்ததாக சொல்றாங்க, வமன்ன அலைனா பிக். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல அல்லாஹ் உங்களை எங்களுக்கு அனுப்பி எங்களை நேர்வழி பக்கம் நடத்தினாங்களே, இதுக்கு நன்றி செலுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் எங்களுக்கு நிஅமத்து செஞ்சானே, இந்த நிஅமத்துக்கு அல்லாஹ் ரஹ்மத்துன்னு சொல்லி சொல்றானே, இந்த ரஹ்மத்துக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக வேண்டி இந்த இடத்துல அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டு கொண்டிருக்கிறோம் என்றதை சொன்னாங்க சஹாபாக்கள். இந்த செய்தி நசாயில அதே போல சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்படுது. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்தை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? வைன்னமா அதானி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப நீங்க என்ன புகழ்ந்தீங்க, அதாவது நான் உங்களுக்கு கிடைச்சதுக்கு நீங்க அல்லாஹ்ட்ட நன்றி செலுத்துறீங்க, இதுக்குத்தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? சத்தியம் பண்ண சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், சத்தியமாக இந்த இடத்துல நாங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிற காரணம் இதுதான். சத்தியம் பண்ணி சொல்றாங்க, இதுக்கு தான் நாங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நான் உங்களை சத்தியம் பண்ண வச்சது துஹ்மத்தல் லகும், உங்களை நான் சந்தேகப்பட்டு கிடையாது, நீங்க இதைத்தான் இந்த இடத்துல செய்றீங்கன்னு சொல்லி சொல்றீங்க, சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இதுக்கு தானே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க. சத்தியம் பண்ணி சொன்னாங்க, இதுக்கு தான் யா ரசூலல்லாஹ் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். சத்தியம் பண்ண சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு அடுத்ததா சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தாங்க.
அக்பிர்னி, எனக்கு அறிவிச்சாங்க. என்னத்தை அறிவிச்சாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்க தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, அல்லாஹு தஆலா அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யுபாஹி பிகுமுல் மலாயிகா. அல்லாஹு தஆலா இந்த மனிதர்களை பத்தி மலாயிகாமார்களிடம் பெருமை பாராட்டி பேசுறான்டாங்க. பெருமானார புகழ்ந்த, பெருமானார் நியமத்தாக கிடைச்சதுக்கு, ரஹ்மத்தாக கிடைச்சதுக்கு புகழ்ந்தாங்களே அல்லாஹ்வை, அதுக்கு என்ன செஞ்சாங்கண்டா அல்லாஹ் மலாய்க்காமார்களுக்கு மத்தியில பெருமை பாராட்டி சஹாபாக்களை பத்தி பேசி கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு அடுத்ததாக நான்